Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெயர்ச்சியாகப்பட்டது அவருடைய சொந்த வீடான ரிஷப வீட்டில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய இரண்டாம் இடமான மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் பெயர்ச்சியாகி, அதாவது ஆடி மாசம் பத்தாம் தேதி சனிக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் இந்த சுக்கிரன் வந்து இரண்டாம் இடமான உங்களுடைய இந்த ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடம், அதாவது மேச ராசியில இருந்து தொடங்கி மீன ராசி வரை நம்ம இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். ஒரு மனிதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு முடிவு காலம் வரைக்குமே ஒரு வாழ்க்கையில இன்பத்தோடவும் செல்வ செழிப்போடவும் சந்தோஷத்தோடவும் வாழ்க்கையை ஆரம்பிச்சு வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பெயர்ச்சி தான். சுக்கிரன் தான். ஒருவருக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில மட்டும் இருந்தால் அவருடைய வாழ்க்கை என்றுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷத்தையே ஏற்படுத்தும். அது இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம விரிவா கொஞ்சம் பார்த்துருவோம். அன்பான விருச்சக ராசி அன்பர்களே, இந்த விருச்சக ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து ராகு கேது உச்சமாகக்கூடிய ஒரு இடம். உங்களுடைய ஏழாம் இடமான கலத்திரஸ்தானமான, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய ஏழாம் இடம் ஏழாம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கலத்திரஸ்தானம். இந்த கலத்திரஸ்தானத்தினுடைய அதிபதி, அதாவது ரிஷபராசினுடைய அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சியாகி குருவோட இணைகிறார். இந்த குருவோடு இணைஞ்சு குரு பகவானோட சேர்ந்து சுக்கிரனும் சேர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம், உங்களுடைய இரண்டாம் இடம், உங்களுடைய நான்காம் இடம் இதை பார்க்கிறார் குரு பார்க்கிறார். பொதுவாகவே வந்து சுக்கிரனுடைய வேலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராசி லக்னம் எதுவா இருந்தாலுமே பொதுவா இந்த ராசியை பொறுத்தளவுக்கு இந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றிருந்தாரு, வக்ரம் பெற்றிருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல கேது பகவானோட இணைஞ்சு இருக்காரு. பொதுவாகவே இந்த செவ்வாய் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா வீர தீர செயல்கள் அப்படின்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். வேலையில கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல போலீஸா இருக்கிறது, ஆர்மியில இருக்கிறது, சகோதரக்காரன்னு சொல்லக்கூடியது, இது எல்லாமே செவ்வாய் பகவான். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. உங்களுடைய பன்னிரெண்டாம் இடமான தனு துலாம் ராசிக்கும் உங்களுடைய ஏழாம் இடமான ரிஷப ராசிக்கும் உள்ள அதிபதி சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்துல இருக்காரு. பொதுவாக அந்த சுக்கிரனுடைய பணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு காரகர் அப்படின்னா சுக்கிரனை சொல்றோம். மனைவி ஸ்தானம், ஒரு ஆண் ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மனைவி ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் சொல்றோம். ஒருவருக்கு சுக்கிரன் வந்து எந்த நிலையில அமைந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் ஒரு மனைவியுடைய ஸ்தானம், சுபாவம் எல்லாமே குறிப்பிடப்படுது. அப்ப இந்த ஒரு எந்த ஜாதகமா இருந்தாலும் சரி, அதாவது குழந்தைகள் ஜாதகமா இருக்கட்டும், பெரியவங்க ஜாதகமா இருக்கட்டும், ஆஹ் இளைஞர்கள் ஜாதகமா இருக்கட்டும், பெண் ஜாதகமா இருக்கட்டும், எந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டாலுமே ஒரு லக்னம் தான் முடிவு பண்ணும் அவருடைய விதியை. லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசிநாதன், இது ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. உங்களுடைய ஜாதகத்தினுடைய இதை முடிவு பண்ணக்கூடியது அதுதான். உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல அழகான பொருட்கள் வாங்குறது, அழகிய பொருட்கள் மேல ஆசைப்படுறது, காம உணர்வுகள், நல்ல ரசனை, நல்ல பாட்டு பாடக்கூடியது, பணம் நிறைய சம்பாதிக்கக்கூடியது. பணம் பணம் அப்படின்னாலே முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரும் பணம் அப்படிங்கிறது நம்ம போனோம் அப்படின்னா குரு, அதை நம்ம எடுத்துக்கலாம். ஆடம்பரமான வீடு கட்டுறது. பொதுவாகவே வந்து ஒரு வீடு கட்டுறது அப்படின்னா யாருக்கெல்லாம் ஒரு பெரிய லெவல்ல ஒரு வீடு கட்டுவாங்க? குடிசையில வாழ்ந்தாலும் வாழ்க்கை தான், பெரிய லெவல்ல வாழ்ந்தாலும் வாழ்க்கை தான். ஆடம்பரமான வீடு, ஒரு பகட்டான வாழ்க்கை, ஆஹ் ராஜபோக வாழ்க்கை, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அப்படிப்பட்ட பெரியது வந்து யாருக்கு இருக்கும், யாருடைய ஜாதகத்துல ஒரு விதி ஜாதகத்துல அமையுது அப்படின்னா இப்ப வந்து பாருங்க, உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னா இணைவு. பொதுவாகவே எந்த இடத்துல குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வருதோ அந்த இணைவு மூலியமா பார்க்கக்கூடிய இடங்கள் மூலியமா ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய லெவல்ல பெரிய வீடா கட்டுவாங்க.
சுக்கிரன் வந்து இணைவு இருக்கணும். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா லக்னத்துக்கோ ராசிக்கோ இணைவு இருக்கணும், இல்ல லக்னாதிபதியோட இணைவு இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில குரு சுக்கிரன் இணைவு, லக்னத்தை குரு பாக்குறது, சுக்கிரன் பாக்குறது, இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய லெவல்ல ஒரு ஆடம்பரமான வீடு, அழகான மாளிகையா, ம நல்ல ஒரு குடும்பம். குடும்பம் அமைகிறதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் நல்லா இருக்கணும், ராசிக்கு இரண்டாம் இடமும் நல்லா இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி, இல்லற சுகம், ஆஹ் அவங்களுடைய வாழ்க்கை, தாம்பத்தியம் எல்லாமே நல்லா இருக்கும். அந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு சுக்கிரன் தான் அதை ஒரு முடிவு பண்ணக்கூடிய கிரகம். ஒருத்தருக்கு லக்னமும் சரி ராசியும் சரி சுக்கிரனும் சரி வக்ரமாகிறது, நீசமாகிறது, அஸ்தமனமாகிறது, இல்லை ஏதாவது ஒரு மறைவு ஸ்தானத்துல அசுப கிரகத்தோடு இணைகிறது, இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில ஒரு பலவீனங்கள் ஏற்படுத்தலாம். எல்லாருக்கும் எல்லா கிரகமுமே நல்ல கிரகமாவே இருந்தாலும் சரி கெட்ட கிரகமாவே இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்திலையும் நல்லது செய்யறதும் இல்லை நல்ல கிரகங்கிறதுனால. கெட்ட கிரகமும் தசாபுத்தி நடந்து நல்ல லெவல்ல ஹை லெவல்ல ஏத்தி விட்ட விஷயமும் இருக்கு. நல்ல கிரகம் குருவா குரு குரு சுபரு, ஆனா அவரே வந்து ஒரு நோயை கொடுத்து பாதிக்கப்பட்டதும் இருக்கு. அதை முடிவு பண்ணக்கூடியது அவரவருடைய ஜாதகம் தான். இன்னைக்கு நடப்பு நம்ம பன்னெண்டு ராசிக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா பொதுவான பலன் நம்ம சொல்றோம். ஆனால் அந்தந்த ஜாதகத்தில் விதி ஜாதகம்தான் அவரை முடிவு பண்ணும். இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கோச்சாரம், இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எங்க பாக்குது, என்ன பலன், எந்த சாரத்துல இருக்குங்கிறது தசாபுத்தி. இதுதான் உங்களுடைய ஜாதகத்தை விதியை முடிவு பண்ணும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் லக்னம், லக்னாதிபதி, சுக்கிரன், குரு இதெல்லாம் இணைவுக்குள்ள ஒரு சுப கிரகத்தோடு இணையுது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில முன்னேற்றம் கண்டிப்பா இருந்தே தீரும். இதுல ஒன்றும் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் ஒண்ணு சேரக்கூடாது. திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒண்ணு சேரவே கூடாது. இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்த அதிபதி ஆஹ் குரு பகவான், உங்களுடைய ராசிக்காகவும் சரி இந்த லக்கணத்துக்காகவும் சரி கணக்கெடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ஏழாம் இடத்த அதிபதி ஏழு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கலத்திரஸ்தானத்து அதிபதி. ஆனா ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு சேருது. ஒரு விதி ஜாதகத்தில், இது கோச்சாரத்துல ஒண்ணு சேருது, ஒரு விதி ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்து அதிபதியும் ஆஹ் ஏழாம் இடத்து அதிபதியும் ஒண்ணு சேர்ந்தால் அவருடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தாமதப்படுத்தும் ஒரு சிலர். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அதே இந்த ரெண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் ஆறு எட்டு பன்னெண்டுல போய் ஏதாவது மறையுதுன்னு வச்சுக்கோங்க, அது அதை விட பிரச்சனைக்குரிய விஷயம். திருமணம்ங்கிறது கேள்விக்குறியாகும் ஒரு சிலருக்கு.
எல்லாருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, ஒரு சிலருக்கு அவர்களுடைய விதி ஜாதகத்தை அமை பொறுத்து. அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு ஆகாது, திருமணம் லேட் ஆகுது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் குறைபாடு இருக்கு, பொண்ணு பார்த்தும் கிடைக்கல, மாப்பிள்ளை பார்த்தும் கிடைக்கல, எப்பதான் அமையும்னே தெரியலன்னு சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த மாதிரி அமைப்புகளுக்குள்ளதான் வரும். அதுல இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரகங்கள் திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்ததிபதி ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும் கலத்திரஸ்தானத்ததிபதி. இப்போ இதே செவ்வாயும் வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு எப்படிப்பட்ட ஆண் கிடைக்கும், ஆணுடைய சுபாவம் என்ன, எப்படி கேரக்டரா இருப்பாங்க, இதெல்லாமே புரிஞ்சுக்கலாம். இப்போ ஆண் பெண் எதா இருந்தாலுமே அவருடைய விதி ஜாதகத்துல தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு பேர் ஜாதகத்தையும் ஒன்னாத்தையும் வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒன்றும் வேண்டியதில்லை. ஒரு ஆண் ஜாதகத்திலேயே பெண்ணு எப்படி இருக்கும்னு சுக்கிரனை வச்சு கணிச்சிடலாம். அப்ப பெண் ஜாதகத்துல செவ்வாயை வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் எப்படி அமைவார் அப்படிங்கிறதையும் கணிக்கலாம். ஏழாம் இடத்துல லக்கணமா போட்டோம் அப்படின்னா அதுதான், அவ்வளவுதான். அதுல இருந்து கணக்கான எடுத்துக்க வேண்டியது அந்த மாதிரி அமைஞ்சிரும். பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்கெல்லாம் சொந்த சொந்தக்காரர் சுக்கிரன் தான். இந்த பிரபஞ்சத்துல வந்து சுக்கிரன் வந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்குள்ள ஒரு ஜாதகத்துக்கு இல்லை அப்படின்னா அது அஸ்தமனம் ஆகுது. பொதுவா வந்து இந்த அஸ்வினி பரணி பரணி நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துல இருந்து கார்த்திகை நட்சத்திரம் வரைக்கும் நிற்கக்கூடிய ஒரு சுக்கிரன் வந்து பாருங்க அஸ்தமனமாகும். அப்ப குழந்தை அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு கேள்விக்குறியாகும். பெண்ணா இருந்தாக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னாலும் பாதிப்பு இருக்கும், ஆணா இருந்தாலுமே அந்த ஒரு சில பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு அப்படிங்கிறது வந்து அஷ்டமஸ்தானத்துல இருந்தாலும் உங்களுடைய பார்வை, பார்க்கக்கூடிய பார்வை மூலியமா ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வந்து சிவனுடைய வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடம் அமைகிறதுனால குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கறதுனால நாலு எட்டு பன்னெண்டு அப்படியே வேலை செய்யும். வெளியூர் வெளிநாடு போறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இந்த விசாக நட்சத்திரத்துக்கு. அனுச நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். அனுசம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான்ங்கிறதுனால உங்களுடைய மூன்றாம் இடமான மகர ராசிக்கும் நான்காம் இடமான கும்பராசிக்கும் உள்ள அதிபதி அவரு ஐந்தாம் இடமான பாக்கியஸ்தானத்துல போயிருந்து அவர் வக்ரம் பெற்றிருக்காரு. ஆனா ஐந்தாம் இடத்த அதிபதி எட்டுல இருக்காரு. குழந்தைகள் ஒரு சிலருக்கு தாமதமாகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் இனி ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் இந்த அனுச நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு. அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பேச்சு, வார்த்தை, செயல் எல்லாமே ஒரு கம்பீர தோற்றம் கொண்டவர்கள். பேச்சு மூலியமாவே ஒரு சம்பாதியம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு உள்ளவர்கள். பாட்டு பாடுறது, நிறைய மேடை பேச்சு பேசுறது, ஆசிரியராக இருக்கிறது, குருவாக இருக்கிறது, அது இல்லாமல் ஜோதிடராக இருக்கிறது, அது இல்லாமல் தாலுகா ஆஃபீஸ் இந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் நிறையா இந்த புதன் சம்பந்தமாக பார்க்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேச்சு வார்த்தை செயல் திறமை ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அது கோட்டை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோட்டை கட்டி ஆளணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பழமொழி. ஆனால் இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான். இந்த ஒரு சிலருக்கு புதன்லாம் யாருக்கெல்லாம் பாதிப்பு அந்த மாதிரி சூழ்நிலைகள் மறைவு ஸ்தானத்துல அந்த மாதிரி இருக்கலாம் நிறைய பாருங்க. ஒரு பேச்சு வார்த்தை திக்கி திக்கி பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள், அது இல்லாம இந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறவங்க பாருங்க, புதன் யா ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய விதி ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட நபர்களா இருந்தாலுமே இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குருவினுடைய பார்வையினால உங்களுடைய பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நான்காம் இடம் பார்க்கறதுனால குரு பார்த்தால் கோடி நன்மை, நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு. பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.